மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வார்த்தையினால் பிழைப்பான். தேவனுடைய வார்த்தை இல்லாம இந்த உலகத்தை நாம் ஜெயிக்க முடியாது, பிசாசை ஜெயிக்க முடியாது. ஜெபத்தினால அல்ல. இன்றைக்கு எத்தனை பேர் ஜெபிக்கிறாங்க? மணிக்கணக்கில், மாதம் கணக்கில் ஜெபிக்கிறார்கள். தேசத்துல எந்த மாற்றம் வரவில்லை. கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்று சொல்லி உபவாசம் எடுத்து பல நாட்கள் ஜெபித்தார்கள், உபவாசம். ஆனால் ஆட்சி மாற்றம் வரவில்லை. ஏன்? அது நம் சுய சித்தம், நம் விருப்பத்தின்படி கேட்கிறோம். ஆண்டவரே ஆட்சி மாற்றத்தை தாங்க. அதெல்லாம் தேவனுடைய விருப்பம். நமக்கு ஆட்சி, எந்த ஆட்சி வந்தால் என்ன, எந்த ஆட்சி வராவிட்டால் என்ன, நம்முடைய ஆட்சி இயேசு கிறிஸ்து, நம்முடைய ராஜ்யம் அன்பின் ராஜ்யம். நாம் தேவனுடைய அன்பின் ராஜ்யத்துக்குள்ள இருக்கிறோம். இந்த உலகத்தில் ராஜ்யத்துல எத்தனை ராஜாக்கள் வருவார்கள், கடந்து போய் விடுவார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து ஒருபோதும் உங்களையும் என்னையும் விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. எந்த அரசாங்கம் வந்தாலும் பயப்பட வேண்டாம். உங்களோடு இருக்கிற கர்த்தர் பெரியவர். உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களுக்குள்ள இருக்கிற கர்த்தரை பாருங்க. பவுல் சொல்லுகிறார், தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? தாவீது சொல்கிறார் சங்கீதம் நூத்தி பதினெட்டுல, தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? நம் உதவிகளுக்காக எந்த அதிகாரி இடத்துல போய் கெஞ்சவே கூடாது. உங்க சபையை அடித்து நொறுக்கினாலும் பரவாயில்ல, நீங்க அமைதியா இருங்க. யுத்தம் கர்த்தருடையது. யாத்திரையாகம் பதினாலு பதிமூணு பதினாலு பதினஞ்சு படிச்சு பாருங்க. பழி வாங்குதல் எனக்குரியது. நீங்க வக்கீல் கிட்ட போக வேண்டாம், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக வேண்டாம். போலீஸ் அதிகாரி மீது ஒரு அபிஷேகமும் கிடையாது. ராஜா இந்த தேசத்தில் உள்ள இந்தியாவில் இருக்கிற எந்த அதிகாரி மீது தேவனுடைய அபிஷேகம் கிடையாது, தேவனுடைய வல்லமை கிடையாது. உங்கள் மீது என் மீது தேவன் அபிஷேகத்தை வைத்திருக்கிறார். ஏசாயா பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழுல சொல்லுகிறது, அபிஷேகத்தினால் நுகங்கள் முறியும். அபிஷேகத்தை வைத்துக் கொண்டு நாம் ஸ்டேஷனுக்கும் வக்கீல் கிட்டையும் போய் உதவி கேட்பது வெட்கக்கேடு. இந்த உலகத்துக்கு தான் அவர்கள், இந்த அதிகாரிகள் எல்லாருமே அவர்கள் உலகத்துக்கு. ஆனா நமக்கு நியாயம் செய்கிறவர், நீதி செய்கிறவர், யுத்தம் செய்கிறவர் நமக்கு இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். யுத்தம் கர்த்தருடையது. இன்றைக்கு அநேக யூடியூப் சேனல்ல பார்த்தா ஆர் எஸ் எஸ் காரங்க தாக்குறாங்க.
ஆலயத்தை கட்ட விட மாட்டேன். அவன் யாருங்க? அவன் ஒரு மனிதனுங்க. அவன் ஒரு மனிதன். அதை நினைவு கொள்ளுங்க. முன்ன உங்களுக்குள்ள இருக்கிற இயேசுவை பாருங்க. அமைதியா இருங்க. யுத்தம் கர்த்தர் பண்ணுவார். நீ காவல்துறை கிட்ட போக வேண்டாம். காவல்துறை கிட்ட நீங்க போனா உங்களை அசிங்கமா படுத்துவாங்க. உக்கார் உக்காருடான்னு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவனுடைய ஊழியக்காரர்கள் என்ன என்பது அவர்களுக்கு தெரியாது. உங்க மேல இருக்கிற அபிஷேகம் அவங்களுக்கு தெரியாது. உங்க மேல இருக்கிற அனாயிட்டிங் வல்லமை அவங்களுக்கு தெரியாது. இந்த உங்களுக்குள்ள வைத்திருக்கிற அந்த அபிஷேகத்தை வல்லமையை பாருங்க. அதை பார்க்கும்போது, உங்க அபிஷேகத்தை நீங்க பார்க்கும்போது, உங்களை குறித்து நீங்க கிறிஸ்துக்குள்ள உங்களை பார்க்கும்போது உங்களுக்கு எதிராக வர பிரச்சனைகள் அத்தனையும் தவிடு பொடியாய் மாறிவிடும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும், ஆயிரம் குற்றச்சாட்டுகள் உங்கள் மேல் வைத்தாலும் நீங்க அமைதியா இருங்க. ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். யாரையும் பகைக்க வேண்டாம். ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, உன்னை சபிக்கிறவர்களை ஆசீர்வாதி, உன்னை நிந்திக்கிறவர்களுக்காக துன்புறுத்துவர்களுக்காக ஜெபம் பண்ணு. நீங்க ஜெபிங்க, நீங்க துதிங்க. எந்த மனிதன் சபையே, தேவனுடைய சபையை தொட்டானோ அந்த மனிதனை ஆண்டவர் தொடுவார். ஆண்டவர் தொடுவதற்கு வழியை கொடுங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நீங்க கேஸ் கொடுப்பதும் வக்கீல பிடிப்பதும் இன்றோடு விட்டு விடுங்க. யுத்தம் கர்த்தருடையது. இது என்னுடைய அனுபவத்துல நான் சொல்ல வர்றேன். எத்தனையோ நபர்கள் என்னை என்னை அழிக்கணும்னு பார்த்தாங்க. நான் அமைதியா கர்த்தரிடத்துல முறையிடுவேன். சங்கீதம் தொண்ணூ நூத்தி இருபத்தி ஒண்ணு சங்கீதம் முழுவதும் நான் அறிக்கையிடுவேன் கர்த்தரிடத்துல. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அதிகாரிகள் தான் சபை கிட்ட வரணும். ராஜாக்கள் சபையிடத்துல வருவார்கள். ஏசாயா அறுபது சொல்கிறது, உன் வெளிச்சத்தினிடத்தில் ராஜாக்களும் பிரபுகளும் நடந்து வருவார்களாம். உன்னை செவிக்காத ஜாதியும் ராஜ்யம் நிச்சயமாக அது அழியும் என்று ஏசாயா அறுபதுல சொல்லப்பட்டிருக்கு. நம் தேவனுடைய சந்ததி பிசாசனுடைய சந்ததி அல்ல. தேவனால தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அவருடைய ஆவி நமக்குள்ள இருக்கு, அவருடைய அபிஷேகம் நமக்குள்ள இருக்கு. பேதுரு யோவானும் அப்படி பயப்படவே இல்லை. எந்த அதிகாரிக்கு முன்பாக அவர்கள் பயந்து அவர்களுக்காக ஒரு வக்கீலை பிடித்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போல அவங்க நின்று கர்த்தருடைய ஆவில அவர்கள் பதில் சொன்னார்கள். பவுலை பாருங்க, சிறைச்சாலையில ரத்தம் ஒழுகு அட்டு தலைக்கீழாக தொங்கவிட்டு ரத்தம் வடிகிறது. அவர் யாரையும் உதவி கேட்கல, பரலோகத்தின் தேவனை துதித்தாங்க. அந்த சிறைச்சாலைகள் கதவுகள் எல்லாம் திறக்கப்பட்டது. சிறைச்சாலையுடைய அதிகாரி ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார். இதுதான் தேவனுடைய மகிமை, இதுதான் தேவனுடைய வல்லமை. இன்றைக்கு அநேக போதகர்கள் சின்ன சின்ன பிரச்சனைக்கும் காவல்துறைக்கும் நீதித்துறையை தேடிக்கொண்டு இருக்கிறீங்க. இன்றைக்கு நான் ஒரு தீர்க்கதரிசியாக உங்களுக்கு சொல்கிறேன், எந்த காவல்துறை கிட்டும் போக வேண்டாம், எந்த நீதித்துறை கிட்டும் போக வேண்டாம். உங்களுக்கு நீதித்துறை பரலோகத்தில் இருக்கிறது. உங்களுக்கு காவல்துறை தேவதூதர்கள் இருக்காங்க. உங்களை பாதுகாக்க, என்னை பாதுகாக்க தேவதூதர்கள் இருக்காங்க. நம்முடைய முடி எல்லாவற்றையும் கர்த்தர் எண்ணி வைத்திருக்கிறார். எந்த மனுஷன் ஏதோ பேசிக்கொள்ளட்டும், அவன் எது பேசட்டும், அமைதியா இருங்க. யுத்தம் கர்த்தர் செய்வார். ஒருவேளை அவன் வாயை திறக்காத வரைக்கும் அவன் கர்த்தர் அவனை ஒண்ணும் செய்ய மாட்டார். ஒருவேளை அவன் கர்த்தருக்கு விரோதமாக அவளுடைய அபிஷேகம் பண்ணின தீர்க்கதரிசிகளுக்கு ஊழியர்களுக்கு விரோதமாக வாயை திறக்கிற மனுஷனை கர்த்தர் நியாயம் தீர்ப்பார், பூமியில இராமல் பண்ணுவார். சங்கீத நான் அபிஷேகம் பண்ணின ஊழியக்காரர்களையும் தீர்க்கதரிசிகளையும் நீங்கள் தொடாமல் இருங்கள் என்று சொல்கிறது. நீங்க தேவனுடைய ஊழியக்காரர்கள், உங்கள் மீது அபிஷேகம் இருக்கிறது. இந்த வார்த்தை நீங்க விசுவாசித்து நீங்க ஜெபித்து பாருங்க, உங்களுக்கு எதிராக எந்த அதிகாரி எந்த பிரச்சனைகள் வராது. அப்படியே வந்தாலும் கர்த்தர் அது யுத்தம் செய்வார் என்பதை நீங்க விசுவாசிங்க. நீங்க யுத்தம் செய்ய வேண்டாம். யாத்திரையாகம் பதினாலு பதினாலுல பாருங்க, பயப்படாதிருங்கள், உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் செய்வார் என்று. நீங்கள் சும்மா நின்று கொண்டு பாருங்கள். இதை செய்து பாருங்க. என் வாழ்க்கையில நடந்திருக்கு, என்னுடைய வாழ்க்கையில, என் மகளுடைய வாழ்க்கையில நான் அதை பார்த்திருக்கேன், என் குடும்பத்துல பார்த்திருக்கேன், ஊழியத்துல பார்த்திருக்கிறேன். நான் எந்த இது வரைக்கும் எந்த ஒரு அதிகாரிகிட்ட எனக்கு உதவி வேணும் என்று சொல்லி நான் கேட்கல. ஏன்னா எனக்கு உதவி செய்கிற ஒரு ஒருவர் உண்டு, அவர்தான் என் இயேசு கிறிஸ்து, வானத்தையும் பூமியும் படைத்தவர், என்னையும் உங்களையும் படைத்தவர். அவரிடத்தில் தான் எனக்கு உதவி தேவை. மனிதன் இடத்துல உதவி நமக்கு தேவையில்லை. மனிதன் நம்புவது விட்டு விடுங்க, அதிகாரிகளை நம்புவது விட்டு விடுங்க, காவல்துறையை நம்புவது விட்டு விடுங்க, நீதித்துறையை நம்புவது விட்டு விடுங்க. இந்த உலகத்துல அத்தனையும் பொய்யே மாயே. சாலமோன் ராஜா சொல்லுகிறார் பிரசங்கில, பூமியின் கீழே எல்லாம் மாயே மாயே மாயே, எல்லாம் மாயா தான் இருக்கும். உங்க கண் தொடைப்பிற்காக ஏதோ ஒரு சின்ன காரியத்தை செய்து விடுவார்கள். அதை நம்பிட்டு இருக்காதீங்க. கர்த்தரை நம்புங்க. வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் படைத்தவரை நம்புங்க. அதிகாரிகளை இந்த பூமியில அதிகாரிகளாக ஏற்படுத்தி இருக்கிறாரே தேவனை நம்புங்க. ரோமர் பதிமூணுல சொல்லுகிறது, மனுஷன் தேவனால் என்று ஒரு அதிகாரம் இல்லை, தேவன் தான் ஏற்படுத்தி இருக்காரு, அவரை நம்புங்க. அதிகாரிகள் உங்களை தேடி வருவாங்க, ராஜாக்கள் உங்களை தேடி வருவாங்க. ஏன்? ஞானமும் அறிவும் அபிஷேகம் வல்லமை உங்ககிட்ட எங்கிட்ட இருக்கு. பழைய ஏற்பாட்டின் காலத்துல எலியாவை பாருங்க, எலிசாவை பாருங்க, சாமுவேலை பாருங்க.
ஆபிரகாமை பாருங்க, ஈசாக்கை பாருங்க, யாக்கோபை பாருங்க, யோசேப்பை பாருங்க, தாவீதை பாருங்க. யோசேப்பினுடைய வாழ்க்கையில என்ன நடந்தது பாருங்க. போத்திபார் வீட்டுல குற்றம் சாட்டப்பட்டு, தன் மனைவினால குற்றம் சாட்டப்பட்டு ஜெயில தூக்கி போடுறார். அங்கேயும் அவர் அதிகாரியா இருக்கிறார். அங்கிருந்து அவர் வெளியே கொண்டு வர்றார் தேவன். ராஜாவே அழை அழைப்பை கொடுக்கிறார் யோசேப்புக்கு. அதுதான் உண்மையான ஒரு தேவனுடைய மனுஷன். அவர்தான் உண்மையான தேவனுடைய மனுஷன். நாம் உண்மையா இருந்தா, கர்த்தருக்கு முன்பாக நாம் உண்மையா இருந்தா, சபையின் மீது கை வைக்கிறவங்க, உங்கள் மீது கை வைக்கிறவங்க, இன்னைக்கு நான் தீர்க்கதரிசியா சொல்றேன், கர்த்தர் அதற்குண்டான நியாய தீர்ப்பு செய்வார். சங்கீதம் நூத்தி ஐந்துல சொல்லுகிறது, நான் அபிஷேகம் பண்ணினவர்கள் மீது கை வைக்காமல் இருங்க. அந்த வார்த்தை நீங்க விசுவாசிங்க. நீங்களும் நானும் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். எத்தனையோ ராஜாக்கள் எழும்பி தோற்று போய்விட்டார்கள். நேபுகாத்நேச்சர், எஸ்தருடைய புஸ்தகத்தை வாசித்து பாருங்க, நூத்தி இருபத்தி ஏழு நாடுகளை ஆண்ட ராஜா, அவர் மனம் திரும்ப வைக்கிறார் ஆண்டவர். அப்படிப்பட்ட தேவன் நம் தேவன். நம் தேவன் எங்கேயோ ஒரு மூலையில இருக்கிறவர் அல்ல, அவர் பரலோகத்தில் இருக்கிறவர், உங்களுக்குள்ளே இருக்கிறவர், சர்வத்தையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன். யாருக்கும் பயப்பட வேண்டாம். அவன் சபையை உடைக்கட்டும். அதை உடைக்கும் போது நீங்க சொல்லுங்க, என் ஆண்டவர் இதை விட பெரியதாக தரப்போறார். ஆண்டவர் அனுமதி இல்லாம உங்க சபையின் மீது கை வைக்கவே முடியாது பிசாசு. பீலாத்து கிட்ட இயேசு கிறிஸ்து நிக்கிறாரு. பீலாத்து சொல்றாரு, உன்னை சிலுவையில் அறை அறியவும் உன்னை விடுதலையாக்கவும் எனக்கு அதிகாரம் இல்லையா? ஏன் நீ என்னிடத்துல பேசுவதில்லை என்று கேட்கிறார். அப்ப இயேசு மறு உத்தரவு கொடுக்கிறார், பரலோகத்தில் இருக்கிற என் பிதா உமக்கு அந்த அதிகாரம் கொடுக்கலன்னா என் மீது நீ கை வைக்க முடியாது என்று மறு உத்தரவு கொடுக்கிறார். அதே போலதான் இன்றைக்கு நான் சொல்லுகிறேன் உங்களுக்கு, இயேசு கிறிஸ்து சொன்னது போல சொல்றேன், பரலோகத்திலிருந்து தேவன் ஒரு அதிகாரம் கொடுக்காம அவங்கள் உங்கள் மீது என் மீது கை வைக்க முடியாது. நம்முடைய முடி எல்லாமே எண்ணப்பட்டு இருக்கு. நம்முடைய ஆயுசு நாட்கள் கர்த்தருடைய கையில இருக்கிறது. அவரே நமக்கு ஜீவன தீர்காயுசா இருக்கார். யாருக்கும் பயப்பட வேண்டாம். அவர்கள் தான் நமக்கு பயப்பட வேண்டும். சபையை பார்த்து தேசம் பயப்படக்கூடிய நாட்கள் வந்துவிட்டது. ஜனங்கள் தேவனுடைய பிள்ளைகளை தொட்டா என்ன நடக்கும் என்பதை தேவன் இந்த கடைசி நாட்கள்ல காண்பிக்க போறார். அது எந்த அரசாங்கமா இருந்தாலும் சரி, அமெரிக்கா தேசமா இருந்தாலும் சரி, ரஷ்யா தேசமா இருந்தாலும் சரி, அது எந்த தேசமா இருந்தாலும் சரி, தேவ சபைக்கு விரோதமாக எழும்புகிற இனி எல்லா ராஜ்யமும் பாழாகி போகும். அவர் சபையை தொடுகிறவன் அவர் கண்மணியை தொடுகிறான்.
உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று இயேசு சொன்ன வார்த்தை நினைவு கூறுங்க. அவருடைய அனுமதி இல்லாம உங்க சபையின் மீது, உங்கள் குடும்பத்தின் மீது, உங்கள் மீது, என் மீது யாரும் கை வைக்க முடியாது. யோவான் பத்தாம் அதிகாரத்துல பத்தாம் அதிகாரம் பதினெட்டு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல சொல்கிறது, அது கொடுக்கவும் அது எடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, இந்த அதிகாரத்தை என் பிதாவினுடைய இடத்திலிருந்து நான் பெற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறார். எந்த ஒரு இந்த தேசத்தில் உள்ள எந்த அரசாங்கத்துக்கும் நீங்க பயப்பட வேண்டாம். நீங்க கர்த்தர் இடத்துல அமர்ந்து இருங்க, கர்த்தருக்காக காத்திருங்க. அப்போது கழுகு போல சேட்டிகளை கொண்டு அடித்து எழும்புவீர்கள் வல்லமையில, அபிஷேகத்துல. உங்களை கொண்டு அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கும். ஜனங்களே தேடி வருவாங்க உங்ககிட்ட, வியாதிஸ்தர்கள் வருவாங்க, தேடி வர செய்வார். அன்றைக்கு பேதுரு யோவானையும் பவுலையும் தேடி வந்தது போல உங்களையும் தேடி வருவாங்க ஜனங்க. நீங்க யாருக்கிட்ட பிச்சை எடுக்க வேண்டாம், தயவு செய்து. எல்லாவற்றையும் கர்த்தரே செய்வார் நேர்த்தியாக. ஹைதராபாத்ல ஒரு சம்பவத்தை நான் சொல்றேன். ஹைதராபாத்ல நடந்த ஒரு சம்பவம். ஒரு வீட்டுக்காக மின்சார வாங்குவதற்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க மூணு வருஷமா. அந்த அதிகாரி நான் தர முடியாதுன்னு சொல்லி அது பேப்பர்ல கையெழுத்து போட்டு அது கேன்சல் பண்ணிட்டார். அது பரம்போக்கா இருக்கு, அதுக்கெல்லாம் மின்சாரம் தர முடியாது, தண்ணீர் தர முடியாது என்று. கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்பாக இதே ரோமர் பதினா பதிமூணு நாள்ல சொல்கிறது. அந்த வார்த்தையை நான் எடுத்து அதிகாரத்தை பயன்படுத்தினேன். ஆண்டவரே, நீங்க சொல்லியிருக்கீங்க அவர்கள் உனக்கு நன்மை உண்டாயிருக்கும்படி தேவனுடைய ஊழியக்காரர்களா இருக்காங்க என்று. எங்களுக்கு நன்மையா தான் இந்த இவர்களை நீங்க வச்சிருக்கீங்க. இப்போ உங்க பிள்ளைக்கு இந்த மின்சாரத்தை கொடுக்கும்படி நான் கட்டளையிடுறேன் அந்த அதிகாரிக்கு என்று நான் செபித்தேன், கட்டளையிட்டேன். அடுத்த மூன்றாவது நாள் அந்த வீட்டிற்கு மின்சாரம் வந்தது. இன்றைக்கு தண்ணி பைப்பு அங்கு வந்து விட்டது. காரணம் என்ன? அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு, அபிஷேகத்தை வச்சுக்கிட்டு, வரங்களை வச்சுக்கிட்டு, கனிகளை வச்சுக்கிட்டு ஸ்டேஷன்ல போய் நிற்பதும் ஆண்டவரை அவமானப்படுத்துற மாதிரி. ஸ்டேஷன் ஒரு ஊழியக்காரன் ஒரு ஊழியக்கார விசுவாசிகள் காவல்துறைக்கு போய்விட்டால், நீதித்துறைக்கு போய்விட்டால் நிச்சயமாக இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அவமதித்து விட்டீர்கள். அது கோபாக்கனிக்கு நீங்கள் பிள்ளைகளாக மாறிவிட்டீர்கள். அது எல்லாம் உலகத்துக்கு, நமக்கு கிடையாது. நமக்கு நீதி செய்கிற தேவன் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். ஸ்தேவானை கல் எறிஞ்சு கொல்றாங்க. ஸ்தேவான் யார் இடத்துல உதவி கேட்கல. அவர் நேர முழங்கால் படியிட்டு ஆண்டவரே உள்ள மன்னி என்று சொன்னார். இந்த சவுல் வந்து அதுக்கு உதவியா இருந்தானோ அதே சவுலை பவுலாக மாத்தின கர்த்தர் நினைவு கொள்ளுங்க. எந்த பேதுரு மறுதளிச்சாரோ அதே பேதுரு மீது உன் என் சபையை உன் மீது கட்டுவேன் என்று சொன்னார்.
அப்படிப்பட்ட தேவன் நம் தேவன், சர்வ வல்லமையுள்ளவர். அதிகாரத்தை எடுங்க. மோசே சிவந்த சமுத்திரத்துக்கு முன்பாக நிற்கிறார். ஜனங்க எல்லாம் மோசேக்கு விரோதமா பேசுறாங்க. மோசே கையில கோல் இருக்கு. அந்த கோல்ல எத்தனையோ அற்புதங்களை ஆண்டவர் செய்து இருக்கிறார். ஆனா அந்த கோலை வைத்துக்கொண்டு அவர் தேவனை பார்த்து முறையிடுறார். அப்ப தேவன் சொல்ல, ஏன் என் இடத்துல முறையிடுற? உன் கையில இருக்கிற கோலை சமுத்திரத்தின் மீது அடி நீட்டுன்றார். பாருங்க, அதிகாரத்தை வச்சுக்கிட்டு மோசே ஜெபிச்சார். ஏன் முறையிடுற? இந்தியில இன்னும் அது அழகாக இருக்கிறது. அது மாதிரி நம்ம முறையிட தேவையில்ல. கொடுத்த அதிகாரத்தை, அபிஷேகத்தை யூஸ் பண்ணுங்க. மொர்தெகாய் கையில ராஜா மோதிரத்தை கொடுத்தோடனே அவர் அதிகாரத்தை எடுத்து பயன்படுத்துறார். அதே யோசேப்பின் கையில மோதிரம் வந்தோடனே அவர் அதிகாரத்தை எடுத்து பயன்படுத்துறார். ஆனா இன்னைக்கு இன்று கிறிஸ்தவங்களுக்கு தேவன் எல்லாவற்றின் மீது அதிகாரத்தை கொடுத்தும் இன்றைக்கு செபித்து அழுந்து புலம்பிக் கொண்டு இருக்கிறோம். ரெண்டாவது, ஏதாவது பிரச்சனை வந்தா சர்ச்சை அடிச்சு நொறுக்கிட்டா காவல்துறைக்கு நீதித்துறைக்கு ஓடுறோம். நம்ம யாரை நம்பி இருக்கிறோம்? நம்ம யாரை நம்பி வந்திருக்கிறோம்? யாரு நம்மை ரட்சித்திருக்கிறார்? அவர் இடத்துல போங்க. நம்மை படைத்தவர் யார்? நமக்கு நீதி செய்கிறவர் யார்? நியாயம் செய்கிறவர் யார்? கர்த்தர். அவர் இடத்துல முதல்ல போங்க. தாவீதினுடைய வாழ்க்கையில நடந்தது சில காரியங்களை சொல்றேன். தேசத்துல பஞ்சம் வந்தது. நேரா தாவீது கர்த்தர் இடத்துல போய் விசாரிக்கிறார். மனைவி பிள்ளைகள் எல்லாம் பெலிஸ்தர் சிறைப்படுத்திட்டு போறாங்க. அப்போ தாவீது ஏபோத்தை உடைத்துக் கொண்டு கர்த்தர் இடத்துல போய் கேட்கிறார், ஆண்டவரே அதை பின்தொடரட்டுமா என்று. அவர் தாழ்மையோடு பின் தொடரட்டுமா? கர்த்தருடைய உதவியை கேட்டார். கர்த்தர் மறுஉத்தரவு கொடுத்தார், போ திருப்பி கொள்வாய். அதே மூன்று வருஷம் பஞ்சம் வரும்போது கர்த்தரிடத்துல விசாரிக்கிறார், ஏன் இது வந்தது என்று. அப்போ நாம விசாரிக்கணும், ஆண்டவரே ஏன் இந்த இவர்கள் வந்து இந்த சபையை துன்புறுத்துறாங்க, எதுக்காக இதை அடிக்கிறாங்க, எதுக்காக இதை பிரச்சனை பண்றாங்க என்று நாம் விசாரிக்கும் போது கர்த்தர் அதுக்கு பதில் கொடுப்பார். இதை நாம் செய்யும் போது தேசத்துல பயங்கரமான ஒரு காரியங்கள் நடக்கும். பார்த்து பயப்படக்கூடிய நிலைமை வரும் தேசத்துல. ஒரு கிறிஸ்தவனை கொன்று போட்டா ஏழாயிரம் கிறிஸ்தவர்களை புதிதாக கர்த்தர் ஏற்படுத்துவார். இது என்னிடத்தில் ஆவியானவர் சொன்ன வார்த்தை. எலியா ஜெபிக்கிறார், நான் ஒருவன் மாத்திரம் மீதியா இருக்கிறேன்றார். ஆண்டவர் சொல்றாரு, அப்பா முழங்கால் பாகாலுக்கு முன்பாக முழங்கால் படாத தீர்க்க ஏழாயிரம் பேரை நான் மீதியா வச்சிருக்கிறேன். அதே புதிய ஏற்பாட்டுல சொல்றாரு, ஒரு கிறிஸ்துவனை கொன்று போட்டா ஏழாயிரம் பேரை நான் ரட்சித்து அவர்களே அந்த ஸ்தானத்தை நான் அதை நிரப்புவேன் என்று சொல்கிறார் ஆவியானவர்.
விசுவாசிங்க, உயிருக்கு பயப்பட வேண்டாம். ஆண்டவர் தெளிவா சொல்ற, மாம்சத்துல கொல்லுகிறவனுக்கு பயப்படாமல் ஆவியும் ஆத்மாவும் நரகத்துல தள்ளுகிறவர்களுக்கு பயப்படுங்கள் என்று சொல்கிறார். எந்த அரசாங்கம் வந்தாலும் சரி, எந்த ஒரு அதிகாரி இருந்தாலும் சரி, நீங்க பயப்பட வேண்டாம். கர்த்தர் உங்க பட்சத்தில் இருந்தா மனுஷன் ஒண்ணும் செய்ய முடியாது. அதுதான் தாவீது சொல்கிறார். கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? கர்த்தரின் சகாயர். நம்ம அறிக்கையிடணும், நம்ம சொல்லணும், வாக்குத்தத்தங்களை எடுக்கணும், பேசணும், வார்த்தைகளை பேசணும். ரோமர் எட்டாம் அதிகாரத்துல பவுல் சொல்ற, தேவன் நம் பட்சத்துல இருந்தால் நமக்கு விரோதி யார்? நம் பட்சத்துல இருந்தா யாருக்கா விரோதி? பவுலுக்கு உண்டான அழைப்பு வேற, பேதுருக்கு உண்டான அழைப்பு வேற, யோவானுக்கு உண்டான அழைப்பு வேற, தோமாவுக்கு உண்டான அழைப்பு வேற. எல்லாவற்றுக்கும் அவங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பு அது நிறைவேற்றப்பட்டது. உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்ட அழைப்பு இந்த பூமியிலே அவருக்கு சாட்சியாக வாழும்படிக்குதான். நாம் அந்நிய ஜனங்களாக இருந்து விசுவாசத்தை கொண்டு ஆண்டவர் ஏற்றுக்கொண்டோம். நம் ரத்த சாட்சியை மரிப்பதற்காக தேவன் அழைக்கவில்லை. நாம் வாழும்படி, அவருக்கு சாட்சியாக வாழும்படிக்குதான் நாம் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். மரிப்பதற்கல்ல, ஆளுகை செய்வதற்கு. Colossians நீங்க முழுவதும் வாசித்து பாருங்க. இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் அதிகாரத்தை சகல அதிகாரங்களும் அவருக்கென்று படைக்கப்பட்டிருக்கான். அந்த கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள்ள எனக்குள்ள வாழ்கிறார் என்று ஒன்று Colossians ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழு சொல்கிறது. ஞானஸ்தானம் எடுத்து எடுத்துக்கொண்டவர்கள் எத்தனை பேர்ல அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்துக் கொண்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கலாத்தியர் நிருபத்துல அவரை தரித்து கொண்டிருக்கிறோம். முதல்ல நம்மை கொல்ல வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவை முதலாவது கொன்றுதான் நம்மை கொல்ல வேண்டும். அதை ஞாபகம் வைங்க. சபையாக சரீரத்துக்கு கிறிஸ்து தலை, நாம் அவர் சரீரம். அப்ப அவரை தான் முதல்ல அவங்க கையை வைக்கணும், யாருன்னாலும் சரி. இதை நீங்க செஞ்சு பாருங்க, அத்தனை மனுஷனுக்கு பயம் உண்டாகும். என்னிடத்தில் ஆவியானவர் சொன்னார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கடைசி நாட்கள்ல சபையை அதிகாரிகள் தேடி வந்து அட்டாக் பண்ணுவாங்களாம். அப்போ அந்த குடும்பத்துல மரணத்து மரணங்கள் உண்டாகும் என்று சொல்லியிருக்கிறார். ஆவியானவர் மரணத்தின் பயத்தை அவர்களுக்குள்ள உண்டாக்குவார். இது நடக்க போகுது. எஸ்தர் புத்தகத்துல இயேசு கிறிஸ்து வெளிப்படுறார், பரிசுத்த ஆவி வெளிப்படுறார், சபை வெளிப்படுது. அங்கே சாத்தானும் இருக்கிறான் எஸ்தர் புத்தகத்துல. இது கடைசி நாட்களுடைய வெளிப்பாடு எனக்கு கொடுத்திருக்கிறார். நான் சொல்றேன், உங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தை பயன்படுத்துங்க. எந்த அதிகாரி கிட்ட போய் பிச்சை எடுக்க வேண்டாம். நீங்க பிச்சை எடுக்க வேண்டும்னா எங்கேயாவது தனியா போய் காட்டுக்குள்ள ஆண்டவர்கிட்ட சமூகத்துல உட்காருங்க. ஆண்டவர் பேசுற வரைக்கும் எழுந்து போகாதீங்க. ஆண்டவர் சத்தத்தை கேட்கிற வரைக்கும் எழுந்து போக வேண்டாம். தாவீது அதுதான் செய்தார். அவர் சொல்ற வரைக்கும் அவர் எழுந்து போல, பதில் கொடுக்கிற வரைக்கும் அவர் வெளில கர்த்தரை. யாக்கோபு இரா முழுவதும் ஜெபிக்கிறார்.
அதே போல நீங்களும் விடாம கர்த்தரை நம்புங்க, மனுஷனை நம்பாதீங்க. எந்த மனிதன் உங்க சபையை உடைத்தானோ அதே மனிதன் கையால கட்டி கொடுக்கும்படி செய்வார். நான் தீர்க்கதரிசியா சொல்றேன். எந்த மனிதன் பைபிளை எடுத்து எரிக்கிறானோ அந்த மனிதன் அந்த மனிதனை நீங்க ஆசீர்வாதிங்க, அவனை சபிக்காதீங்க, அவனை பழி வாங்காதீங்க. யுத்தம் கர்த்தர் பக்கம் விடுங்க, அவர் பார்த்துக் கொள்வார். இந்த வேதம் யாருடையது? அவருடையது. அந்த வேதத்தை அவன் கிழிக்கிறானா நீங்க சந்தோஷப்படுங்க, கவலைப்பட வேண்டாம், அழ வேண்டாம், புலம்ப வேண்டாம். ஏன்னா அந்த வேதம் அவருடையது, அவர் பார்த்து கொள்வார். சாது சுந்தர் சிங் வேதத்தை புதிய ஏற்பாடை எரித்தார். என்ன நிலமானது. கடைசியாக அவர் மரண தருவாய் போகும்போது யார் இருக்கிற அந்த உலகத்துல உண்மையான கடவுள் யார் என்று அவர் புலம்பிக் கொண்டு இருக்கும் போது அவருக்கு தரிசனம் கொடுத்து, நாதாம்பா உண்மையான கிறிஸ்து கடவுள் நாதாம்பா, நீ எரிச்சிய புதிய ஏற்பாடு அந்த வார்த்தைகளில என்னுடையது என்று ஆண்டவர் தரிசனம் கொடுத்தாரே. அப்படிப்பட்ட தேவன் நம் தேவன். பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். கர்த்தர் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் ஊழியத்தோடும் இருக்கிறார். ஆண்டவர் கொடுத்த ஊழியத்தை இந்த உலகத்துல எந்த பிசாசும் பறிக்க முடியாது, அது எந்த அரசாங்கம் பறிக்க முடியாது. நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், உங்களுக்கு கொடுத்த ஊழியத்தை அது ஒருவனும் பறிக்க முடியாது. கர்த்தர் கரத்துல இருந்து எந்த மனிதனும், எந்த அதிகாரி, எந்த பிசாசும், எந்த அசுத்தாவிகளும் பில்லிசுனிகளும் பறிக்கவே முடியாது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை விசுவாசிங்க. உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற மந்திரங்கள் செய்வினைகள் வாய்க்காமலே போகும். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற வியாதிகள் வாய்க்காமலே போகும். உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற இருளின் ராஜ்யம் ஒன்றும் செயல்படாமல் போகும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால வாய்க்காதே போகும். பயப்படாதீங்க. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் சொல்கிறார், பயப்படாதிருங்கள் என்று. அந்த வார்த்தையை நம்புங்க. பயந்து பயந்து நம்ம வாழ வேண்டும், வாழ வேண்டியதே தேவையில்லை. உயிரோடு இருந்த ஆண்டவர் உயிரோடு இங்க வச்சா நீங்க நம்ம ஊழியம் செய்வோம். உயிர் அவர் எடுக்கணும்னு நினைச்சா அவர் இடத்துல இருப்போம். உங்க உயிரை, என் உயிரை அவர் கையில இருக்கு. Colossians மூணு மூணு சொல்கிறது, நம்முடைய ஜீவன் கிறிஸ்து இயேசுக்குள்ள தேவனுக்குள் மறைந்து இருக்கிறதா. நம்முடைய உயிர் அவர் கையில இருக்கு, நம்முடைய ஜீவன் அவர் கையில இருக்கு. அதை எடுக்க, அதை கொடுக்க கிறிஸ்துவுக்கு ஒருவருக்கு அதிகாரம் உண்டு என்று நீங்க அறிக்கையிடுங்க. என் ஜீவனை எடுக்க, என் ஜீவனை கொடுக்க ஆண்டவரே உமக்கே அதிகாரம் உண்டு. இந்த உலகத்துல எந்த அதிகாரிக்கு அதிகாரம் இல்லை, எந்த ராஜாவுக்கு அதிகாரம் இல்லை, எந்த வியாதிக்கும் என் உயிர் எடுக்க அதிகாரம் இல்லை என்று அறிக்கை செய்யுங்க, சொல்லுங்க வார்த்தையை. அப்ப பாருங்க, உங்க வாழ்க்கையில பெரிய வெற்றியை காண்பீர்கள். God bless you.